வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் கனவுகளை மேலும் இனிமையாக்க ஒரு அழகான தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். அமைதியாக இருக்கவும். மெதுவாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்லுங்கள். இப்பொழுது கதை தொடங்கும். நட்சத்திரங்களின் ஓசை மழை வந்துவிட்டு சென்றது. மண் நறுமணத்துடன் காற்று மெல்ல வீசிக் கொண்டிருந்தது. நகரத்தின் எல்லையில் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் ஓரத்தில் ஓரிரு விளக்குகள் மட்டும் பரவசமாக எரிந்து கொண்டிருந்தன. வானம் கருமையாக இருந்தாலும் நட்சத்திரங்கள் அவ்வப்போது தெரிந்து கொண்டு மறைந்தன. அந்த கிராமத்தில் ஒரு சிறிய குடிசை. அதன் வாசலில் ஒரு சிறுவன் ஆதவ் மௌனமாக அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் வானத்தை நோக்கி நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டிருந்தன. அவன் உள்ளத்தில் அமைதியான ஓசைகள் கனவுகளாக உயிர் பெற்று வந்தன. நட்சத்திரங்களை தொட்டால் என்னாகும் என்று அவன் தனது அம்மாவிடம் ஒரு நாள் கேட்டான். அம்மா சிரித்துக்கொண்டே, நட்சத்திரங்கள் உன்னை அழைத்தால் நீ மறக்க முடியாத ஒரு பயணம் செல்லுவாய் என்று கூறினாள். அந்த வார்த்தைகள் ஆதவியின் மனதிற்குள் பதிந்திருந்தன. இன்று அவன் அவற்றை நினைத்து வானத்தை பார்த்தபடி இருந்தான். ஒரு மெல்லிய காற்று அவன் முகத்தில் வருடியது. அந்த கணத்தில் வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களில் ஒன்று மெல்ல உயர்ந்து கதிர்ந்தது. அது சிறிய ஒளிக்கோடாக நீளி ஆதவின் அருகே வந்து சேர்ந்தது. நீ என்னை அழைத்தாயா என்று ஒரு இனிய குரல் கேட்டது. ஆதவ் ஆச்சரியத்தோடு அந்த ஒளியை பார்த்தான். அது மென்மையான ஒளியால் சூழப்பட்டிருந்தது. நீ யார் என்று ஆதவ் மெல்ல கேட்டான். நான் ஒரு நட்சத்திரம். உன்னுடன் ஒரு சிறிய பயணம் செல்ல வந்திருக்கிறேன் என்று அது சொன்னது. நட்சத்திரங்கள் பயணம் செய்யுமா? அவசியம். நமக்கு நிம்மதியாக கனவுகளை விதைக்க வேண்டும். நீ வருவாயா? ஆதவின் கண்கள் பிரகாசித்தன. நிச்சயம். ஒரு நொடி. அதன் பின்னர் அவன் மிதந்து போல உணர்வடைந்தான். அவன் மெதுவாக வானத்தின் அடுக்கு மாடிகளை கடந்து மேலே சென்று கொண்டிருந்தான். காற்றின் மெல்லிய இசை அவன் காதில் விழுந்தது. இதோ இங்குதான் சும்மா இருக்கும் உலகம் என்று நட்சத்திரம் கூறியது. அவர்கள் சென்ற இடம் வெண்ணிற ஒளியால் பிரகாசித்தது. அது மேகத்திற்கும் மேலே நேர்த்தியான ஒளி மிக்க ஒரு இடம். அங்கு அழகு செழித்திருந்தது. ஒளியின் பல வகை நிறங்கள், மென்மையாக மனதை வருடும் இசை, அமைதியின் மொழியில் பேசும் நிழல்கள் எல்லாமும் ஆச்சரியமாக இருந்தன. இது எங்கும் இருக்காத ஒரு கனவுலகம் என்று நட்சத்திரம் சொன்னது. இங்கு எல்லோரும் தங்களது கனவுகளை விதைக்கலாம். ஆதவ் வியப்புடன் சுற்றி பார்த்தான். என்னுடைய கனவுகளையும் விதைக்க முடியுமா? முடியும். உன் மனதில் இருக்கும் ஒரு கனவை கூறு. ஆதவ் தன்னை சுற்றியிருக்கும் அமைதியையும் பிரகாசத்தையும் உணர்ந்தவாறு கண்களை மூடினான். அவன் ஒரு பெரிய கடலின் மீது ஒரு திமிங்கலத்தின் பின் பயணம் செய்ய விரும்பினான். அந்த ஒரு எண்ணம் போதும். அவன் தன்னை நீல கடலின் மீது மிதந்து கொண்டிருப்பதை உணர்ந்தான். கீழே நீலத்தில் ஒளிரும் பெரிய உயிரினங்கள், மெல்ல நகரும் மீன்கள், அலைகளின் மென்மையான தாலாட்டு எல்லாமும் அவனை மயக்கமடையச் செய்தன. அவன் ஒரு பெரிய வெண்மேகம் போல் இருந்தான். எந்த உழைப்பும் இல்லை, எந்த பதற்றமும் இல்லை. அலைகளின் மென்மையான இயக்கத்தில் அவன் கனவுகளின் ஆழத்தில் அழுந்திக் கொண்டிருந்தான். இதுதான் உண்மையான அமைதி என்று நட்சத்திரம் சொல்லி அவனை மெதுவாக உறக்கத்தின் ஓரத்தில் அழைத்துச் சென்றது. மெல்ல மெல்ல அவன் கண்கள் மூடிக்கொண்டன. காற்று மெதுவாக வீசியது. உணர்வுகள் எல்லாம் மெலிதாகிவிட்டன. மனதில் ஒரு இனிய அமைதி. நட்சத்திரங்கள் இன்னும் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. அவனது கனவுகள் மலர்ந்து கொண்டிருந்தன. அவன் இனி அழகான உறக்கத்தில் சென்று கொண்டிருந்தான். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.